வணக்கம். Namathu Media செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். பள்ளி மாணவர்கள் இராணுவத்தில் சேர வேண்டும், முப்படை தலைமை தளபதி அழைப்பு. Pakistan தீவிரவாதிகள் தங்களை தாங்களே காட்டிக் கொடுக்கிறார்கள், India அறிவிப்பு. சவுதி Pakistan உடனான பாதுகாப்பு ஒப்பந்தம் குறித்து India கருத்து. அமெரிக்க H-1B visa கட்டணம் 90 லட்சம் ரூபாய், Trump உத்தரவு இந்தியாவுக்கு பாதிப்பு. இனி விரிவான செய்திகள். ஜார்க்கண்ட் மாநில தலைநகர் ராஞ்சியில் உள்ள கவர்னர் மாளிகையில் முப்படை தலைமை தளபதி அனில் சௌகான் 36 பள்ளிக்கூடங்களை சேர்ந்த மாணவர்களுடன் உரையாடும் நிகழ்ச்சி நடந்தது. அப்போது மாணவர்களிடம் அனில் சௌகான் பேசிய போது, ஆபரேஷன் சிந்தூர் ஒரு புதிய வகையான போரை காட்டியது. தாக்குதலின் போது Pakistan ஐ தோற்கடிப்பதை உறுதி செய்தது. பள்ளி மாணவர்கள் ராணுவத்தில் சேர வேண்டும். நாட்டுக்கு சேவை செய்ய மட்டுமல்ல, வேறு யாரும் உலகத்தை பார்க்க முடியாத வழிகளில் காண்பதற்காக ராணுவத்தில் சேர வேண்டும். கடமை, வாழ்க்கை, ஒழுக்கம், ஒப்பற்ற சாகசம் ஆகியவற்றில் இருந்த வாழ்க்கையை அனுபவியுங்கள். செல்போன் திரைகளை பார்ப்பதை கைவிட்டு டிஜிட்டல் உலகத்திற்கு அப்பால் பணம் கொடுத்தாலும் வாங்க முடியாத அனுபவங்களை ராணுவத்தில் சேர்ப்பதன் மூலம் பெறுங்கள். நாட்டின் பல பகுதிகளுக்கு சாகச பயணம் மேற்கொள்ளுங்கள். ராணுவத்தில் நாங்கள் போரிட மட்டும் கற்றுத் தருவதில்லை, நாட்டையும் அதன் மக்களையும் நிலப்பரப்பையும் கற்றுத் தருகின்றோம். ஆகவே இந்தியாவை உண்மையாக அறிந்து கொள்ள சீருடை அணியுங்கள் என்று கூறினார். ஆபரேஷன் சிந்தூரில் ஏற்பட்ட பாதிப்புகள் மற்றும் Pakistan நாட்டுடன் உள்ள தொடர்புகளை பற்றிய தகவல்களை ரக்ஷன் மற்றும் ஜெய்சி முகமது தீவிரவாத அமைப்புகள் மாறி மாறி வெளிப்படுத்துவதால் உலகம் கவனித்து வருகிறது என்று India தெரிவித்துள்ளது. ஆபரேஷன் சிந்தூரில் கொல்லப்பட்ட துருப்புக்களின் இறுதிச் சடங்கில் ராணுவ அதிகாரிகள் சீருடையில் பங்கேற்க Pakistan ராணுவம் உத்தரவிட்டுள்ளதாக ஜெய்சி முகமது அமைப்பின் தலைவர் வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தார். இதற்கிடையில் India பாதிக்கப்பட்ட விவரங்களை வெளியிட்டுள்ளது. முன்பு லக்ஷரி அமைப்பும் Pakistan தரப்பில் ஏற்பட்ட பாதிப்புகளை விளக்கியுள்ளது. மத்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீஷ் ஜெய்ஸ்வால் வாராந்திர செய்தியாளர் சந்திப்பில் தீவிரவாத அமைப்புகளின் தலைவர்களால் வழங்கப்படும் தகவல்கள் உலகுக்கு தீவிரவாதங்களின் நிலை, Pakistan அரசும் ராணுவமும் அவற்றுடன் இணைந்திருப்பது போன்றவற்றை நன்கு புரிந்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் ஜெய்சி முகமது தலைவர் மசூத் அசாரின் குடும்பம் ஆபரேஷன் சிந்தூரில் அழித்துவிட்டதாக ஜெய்சி முகமது தளபதி இலியாஸ் காஷ்மீரி சமீபத்தில் குறிப்பிட்டார். முரித்கேவில் அமைந்த தீவிரவாத முகாம்களை முழுமையாக அழித்து விட்டதாகவும் அங்கு முன்பு இருந்ததை விட மிகப்பெரிய அளவில் மீண்டும் கட்டமைப்போம் என்றும் அவர் வீடியோவில் தெரிவித்துள்ளார். இந்த விவரங்கள் ஆபரேஷன் சிந்தூரின் போது தீவிரவாத அமைப்புகளுக்கு ஏற்பட்ட நாசத்தையும் Pakistan இன் தொடர்பையும் உலகுக்கு தெளிவாக வெளிப்படுத்துகின்றன என்று அவர் குறிப்பிட்டார். Pakistan உடன் பாதுகாப்பு ஒப்பந்தம் மேற்கொள்ள சவுதி அரேபியா இந்தியாவுடனான இருதரப்பு உறவு நலன்களை கருத்தில் கொண்டு செயல்படும் என்று எதிர்பார்ப்பதாக இந்திய வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. அண்மையில் சவுதி அரேபியாவுக்கு சென்ற Pakistan பிரதமர் ஷெஹ்பாஸ் ஷெரீப் அந்த நாட்டு பட்டத்து இளவரசரும் பிரதமருமான முகமது பின் சல்மானுடன் பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்றை செய்தார். அதன்படி Pakistan, சவுதி அரேபியா ஆகிய நாடுகளில் எந்த நாட்டின் மீது ராணுவ நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டாலும் அது மற்றொரு நாட்டின் மீது மேற்கொள்ளப்பட்டதாக கருதப்படும் என்று கூட்டறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த ஒப்பந்தத்தின் போது Pakistan ராணுவ தலைமை தளபதி அசீம் முனீர், பாதுகாப்பு அமைச்சர் ஹவாஜா ஆசிப் ஆகியோரும் உடனிருந்தனர். தற்போதைய சூழலில் India வை தவிர வேறு எந்த நாடும் Pakistan மீது ராணுவ தாக்குதல் நடத்தவில்லை. எனவே India வுக்கு எதிராக சவுதி அரேபியாவை தங்களுக்கு கூட்டு சேர்க்கும் நோக்கில் Pakistan இந்த ஒப்பந்தத்தை செய்துள்ளதாக தெரிகின்றது. இந்த ஒப்பந்தம் மூலம் Pakistan ராணுவத்தினை பலப்படுத்த சவுதி அரேபியா பெருமளவில் நிதியுதவி வழங்க வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒப்பந்தம் தொடர்பாக சவுதி அரேபியா தரப்பு கூறிய போது, இது எந்த ஒரு நாட்டுக்கு எதிரானதோ அல்லது எந்த ஒரு சம்பவத்தின் எதிர்வினையாகவோ செய்யப்பட்ட ஒப்பந்தம் அல்ல என்றது. இந்திய வெளியுறவு அமைச்சின் செய்தி தொடர்பாளர் ரந்தீஷ் ஜெய்ஸ்வால் கூறிய போது, India வும் சவுதி அரேபியாவும் பல்வேறு துறைகளில் இணைந்து செயல்பட்டு வருகின்றன. கடந்த சில ஆண்டுகளில் இரு நாட்டு உறவுகள் மேலும் பலமடைந்துள்ளது. India வின் உக்தி சார்ந்த கூட்டாளி நாடு சவுதி அரேபியா என்றார். சவுதி அரேபியா Pakistan பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் மேலும் சில அரபு நாடுகள் இணைய வாய்ப்புள்ளதாக Pakistan பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், முஸ்லிம்கள் அதிகம் வசிக்கும் நாடுகள் இணைந்து தங்களுக்குள் பாதுகாப்பை அதிகரித்துக் கொள்வது நமது அடிப்படை உரிமை. Pakistan உடன் வேறு எத்தனை நாடுகள் பாதுகாப்பு ஒப்பந்தம் மேற்கொள்ளும் என்பதை இப்போதே கூறிவிட முடியாது. ஒப்பந்தம் செய்ய எமது கதவுகள் எப்போதும் திறந்தே உள்ளன. எனவே மேலும் சில அரபு நாடுகள் இணையலாம் என்றார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் Trump H-1B visa திட்டத்தில் விண்ணப்பதாரர்களுக்கு விசா கட்டணம் $1,00,000 என்று நிர்வாக உத்தரவில் கையெழுத்திட்டுள்ளார். H-1B visa திட்டம் வெளிநாட்டிலிருந்து திறமையான தொழிலாளர்களை சில தொழில்களுக்கு கொண்டு வருவதை நோக்கமாக வைத்திருக்கின்றது. Trump இன் இந்த புதிய உத்தரவு அனைத்து நாடுகளையும் விட India வையும் இந்தியர்களையும் அதிகம் பாதிக்கும். காரணம், அமெரிக்க அரசாங்க தரவுகளின்படி கடந்த ஆண்டு H-1B விசாக்களில் அதிக அளவில் பயனடைந்த நாடாக India இருக்கின்றது. அங்கீகரிக்கப்பட்ட பயனாளிகளில் 71% பேர் இந்தியர்களாக இருந்தனர். அதே நேரத்தில் சீனா 11.7% இரண்டாவது இடத்தில் இருந்தது. H-1B visa கட்டணம் $1,00,000 என்பது ஒரு ஆண்டுக்குரிய கட்டணம். அமெரிக்காவில் H-1B விசாவில் பணிபுரிய ஒவ்வொரு ஆண்டும் $1,00,000 கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். அது இந்திய மதிப்பில் கிட்டத்தட்ட 90 லட்சம் ரூபாய். Trump இன் உத்தரவில் திட்டத்தின் துஷ்பிரயோகம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் விமர்சகர்கள் நீண்ட காலமாக H-1B visa அமெரிக்க பணியாளர்களை குறைப்பதாக வாதிட்டு வருகின்றனர். அதே நேரத்தில் பில்லியனர் எலான் மஸ்க் உட்பட H-1B visa திட்டத்தின் ஆதரவாளர்கள் இது அமெரிக்கா உலகெங்கிலும் உள்ள சிறந்த திறமைகளை ஈர்க்க அனுமதிக்கிறது என்று வாதிடுகின்றனர். வெள்ளிக்கிழமை ஓவல் அலுவலகத்தில் இந்த உத்தரவு கையெழுத்திடப்பட்ட போது Trump உடன் அமெரிக்க வர்த்தக செயலாளர் ஹவார்ட் லுட்னிக் இணைந்தார். H-1B விசாக்களுக்கு ஆண்டுக்கு $1,00,000, மேலும் அனைத்து பெரிய நிறுவனங்களும் இதில் ஈடுபட்டுள்ளன என்று அவர் கூறினார். நாங்கள் அவர்களிடம் பேசியுள்ளோம் என்றும் குறிப்பிட்டார். அவர் மேலும் கூறிய போது, நீங்கள் உங்கள் பணியை செய்ய யாருக்காவது கொடுக்க போகிறீர்கள் என்றால் நம் நாட்டில் உள்ள சிறந்த பல்கலைக்கழகங்களில் ஒன்றிலிருந்து சமீபத்தில் பட்டம் பெற்ற ஒருவருக்கு பயிற்சி கொடுங்கள். அமெரிக்கர்களுக்கு பயிற்சி கொடுக்கவும் எங்கள் வேலைகளை எடுக்க வெளிநாடுகளிலிருந்து ஆட்களை வரவழைப்பதை நிறுத்துங்கள் என்றார்.
2004ஆம் ஆண்டு முதல் H-1B visa விண்ணப்பங்களின் எண்ணிக்கை ஆண்டுக்கு 85,000 வரையறுக்கப்பட்டுள்ளது. இதுவரை H-1B விசாக்கள் பல்வேறு நிர்வாக கட்டணங்களை மொத்தம் 1500 ஆக இருந்தது. இப்போது அறிவிக்கப்பட்டுள்ள $1,00,000 இதற்கு மேலதிகமாக வசூலிக்கப்பட்டு வந்த மொத்த கட்டணம் சுமார் 1,01,500 மாறும். அமெரிக்க குடியுரிமை மற்றும் குடியேற்ற சேவைகள் USCIS தரவுகளின்படி அடுத்த நிதியாண்டிற்கான H-1B விசாக்களுக்கான விண்ணப்பங்கள் சுமார் 3,59,000 குறைந்துள்ளன. இது 4 ஆண்டுகளில் இல்லாத அளவு. கடந்த நிதியாண்டில் இந்த திட்டத்தில் மிகப்பெரிய பயனாளி அமேசான். அதனைத் தொடர்ந்து தொழில்நுட்ப ஜாம்பவான்களான டாடா, மைக்ரோசாப்ட், மெட்டா, ஆப்பிள் மற்றும் கூகுள் ஆகியவை என்று அரசாங்க புள்ளி விவரங்களின்படி உள்ளன. வாட்சன் குடியேற்ற சட்டத்தின் நிறுவன வழக்கறிஞர் தாக்மினா வாட்சன் இந்த தீர்ப்பு பெரும்பாலும் சிறு வர்த்தகங்கள் மற்றும் தொடக்க நிறுவனங்களாக இருக்கும் தனது பல வாடிக்கையாளர்களுக்கு ஒரு சவப்பெட்டியில் ஒரு ஆணியாக இருக்கலாம் என்று தெரிவித்தார். இந்த துறையில் உள்ள கிட்டத்தட்ட அனைவருக்கும் சிக்கல் ஏற்பட போகின்றது. விசா கட்டணமாக இந்த $1,00,000 ஒரு பேரழிவு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அவர் மேலும் கூறினார். இனி பல சிறிய அல்லது நடுத்தர நிறுவனங்கள் உண்மையில் வேலை செய்ய தொழிலாளர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று உங்களுக்கு சொல்லும் என்று குறிப்பிட்டார். நிறுவனங்கள் வெளிநாட்டு திறமையாளர்களை ஆதரிக்கும் போது பெரும்பாலும் அவர்கள் அந்த பதவிகளை உள்நாட்டில் நிரப்ப முடியாததால் அப்படி செய்கிறார்கள் என்றும் வாட்சன் மேலும் கூறினார். லிட்லர் மென்டல்சன் பிசியின் குடியேற்ற மற்றும் உலகளாவிய இயக்கம் பயிற்சி குழுவின் தலைவர் ஜார்ஜ் லோவஸ் $1,00,000 விசா கட்டணம் தொழில்நுட்ப துறையிலும் அனைத்து தொழில் துறைகளிலும் அமெரிக்க போட்டித்தன்மையை தடுக்கும் என்று கூறினார். சில நிறுவனங்கள் அமெரிக்காவுக்கு வெளியே செயற்பாடுகளை அமைப்பது குறித்து பரிசீலிக்கலாம். இருப்பினும் அப்படி செய்வது நடைமுறையில் சவாலானதாக இருக்கலாம் என்றும் அவர் கூறினார். H-1B visa குறித்த விவாதம் முன்பு Trump இன் குழு மற்றும் ஆதரவாளர்களுக்குள் பிளவுகளை ஏற்படுத்தியது. விசாக்கு ஆதரவானவர்களை முன்னாள் தந்திரோபாயவாதி ஸ்டீவ் பனான் போன்ற விமர்சகர்களுக்கு எதிராக நிறுத்தியது. ஜனவரி மாதம் வெள்ளை மாளிகை செய்தியாளர்களிடம் Trump H-1B visa தொடர்பான வாதத்தின் இரு பக்கங்களையும் புரிந்து கொள்கின்றேன் என்று கூறினார். ஒரு வருடத்திற்கு முன்பு Trump ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தில் இருந்தபோது தொழில்நுட்பத்துறையின் ஆதரவை பெறுவதற்காக கல்லூரி பட்டதாரிகளுக்கு கிரீன் கார்டுகளை முன்மொழிவது வரை திறமையானவர்களை ஈர்க்கும் செயல்முறையை எளிதாக்குவதாக Trump உறுதியளித்தார். நிறுவனங்களுக்கு வேலை செய்ய உங்களுக்கு ஒரு மக்கள் குழு தேவை என்று அவர் ஆலின் வாஸ்காண்டில் கூறினார். நான் ஜனாதிபதியானால் இந்த திறமையான நபர்களை நீங்கள் சேர்த்துக் கொள்ளவும் நீங்கள் இந்த நபர்களை பணியில் வைத்திருக்கவும் முடியும் என்று உறுதியளித்தார். 2017ஆம் ஆண்டு தனது முதல் பதவி காலத்தின் தொடக்கத்தில் மோசடி கண்டறிதலை மேம்படுத்துவதற்காக H-1B visa விண்ணப்பங்களை ஆய்வை அதிகரித்து ஒரு நிர்வாக உத்தரவில் Trump கையெழுத்திட்டார். 2018 நிதியாண்டில் விசா நிராகரிப்புகள் 24% உயர்ந்தன. H-1B visa நிராகரிப்புகள் பராக் ஒபாமாவின் கீழ் 5 தொடக்கம் 8% வரையிலும், பின்னர் ஜோ பைடனின் கீழ் 2 முதல் 4% வரையிலும் இருந்தது. அந்த நேரத்தில் தொழில்நுட்ப நிறுவனங்கள் பின்வாங்கி Trump நிர்வாகத்தின் H-1B உத்தரவை கடுமையாக விமர்சித்தன. H-1B திட்டத்திற்கு கூடுதல் கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுவது இது போன்ற விசா விண்ணப்பங்களுக்கான மிகப்பெரிய மூல நாடான India வில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும்.